ஹாய் ஃபிரெண்ட்ஸ், லோ சுகர்கான அறிகுறிகள் பத்தி போன வீடியோல பார்த்தோம். இப்ப பாத்தீங்கன்னா சில பேரு இதுக்கான அப்பியரன்ஸ் ஏதாச்சும் உடம்புல வருமா, அத வச்சு முன்னாடியே கியூர் பண்ணலாமா கேக்குறவங்களுக்காக தான் இந்த வீடியோ. சரி வாங்க என்ன சிம்டம்ஸ் வரும்னு பாப்போம். ஸ்கின் டோன் சேஞ்ச் ஆகும். எப்படின்னா கருப்பா இருந்தாங்கன்னா கொஞ்சம் வெளுத்துடுவாங்க, இல்ல வெள்ளையா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஸ்கின் டோன் மாறிடும். அப்புறமா கையில லைட்டா நடுக்கம் வந்துரும், தலை சுத்தும், நைட்ல கூட ஏசிய போட்டு படுத்தாலும் வேர்வை வரும், நிறைய பசிக்கும், இல்லன்னா வயிறு வலிக்கும். அப்புறம் முக்கியமா உங்க ஹார்ட் பீட் நார்மலா இருக்காது. ஒன்னு ஹை ஸ்பீட்ல போகும், இல்ல லோ ஸ்பீட்ல இருக்கும். யாராவது வர்றாங்கன்னா யார் வரான்னு அவங்கள ஊத்து பார்த்து தெரிஞ்சுக்கணும், இல்ல குழப்பம் வந்துரும். அப்புறம் எனி டைம் டயர்டாகவே ஃபீல் பண்ணுவீங்க. யாராவது ஃபோன் பண்ணா கூட இவ எதுக்குடா இப்ப பண்றா அப்படின்னு எரிச்சல் வரும். அப்புறம் லைட்டா ஆரம்பிச்ச தலைவலி ஸ்ட்ராங்கா போகும். இன்னும் சில பேருக்கு லிப்பு, நாக்கு, அ கன்னம் இதுல எல்லாம் மரத்து போற மாதிரி ஃபீல் இருக்கும். சரிங்க, இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா இதெல்லாம் டே டைம்ல நடக்கும். ஆனா சிலருக்கு நைட்லயும் வரும். அப்ப நமக்கு எப்படி தெரியும் கேட்டீங்கன்னா தூங்கவே முடியாது. வியர்வையா வந்து நீங்க போட்டிருக்க சட்டை, பேனியன், பெட்ஷீட் எல்லாம் நனைஞ்சிரும். அந்த அளவுக்கு வேர்வை வரும். அப்புறம் நீங்க எந்திரிக்கும் போதே ஏண்டா விடியுது அப்படின்னு இருக்கும். எந்திரிக்க நினைப்பீங்க, ஆனா உங்க பாடி ஒத்துழைப்பு கொடுக்காது. அப்புறம் விடிஞ்சிடுச்சா விடியலையா அப்படின்னு பத்து வாட்டி ஃபோன் எடுத்து பார்த்துட்டு டைமை பார்த்து குழப்பம்தான் வரும். இதுலயே சிவியரான அறிகுறின்னு ஒண்ணு இருக்குது. அதாவது கண்டிப்பா இம்மீடியட்டா ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் இருக்கு. அது என்ன ஸ்டேஜ்னா பேச்சு வராது. அதாவது தங்கம் எனக்கு என்னமோ ஆகுதுடி அப்படின்னு நினைப்பீங்க, ஆனா அது வார்த்தையா வெளியில வராது. அப்புறம் ஏதாவது சாப்பிடணும் நினைப்பீங்க, அட்லீஸ்ட் தண்ணிய குடிக்க ட்ரை பண்ணுவீங்க, அத கூட குடிக்க முடியாது. கடைசியில என்ன ஆகும்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவீங்க. இப்படிலாம் நடந்தா உடனே பக்கத்துல இருக்க ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் குளுக்கோஸ ஏத்தி ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அப்பதான் டிவில ஸ்டாலினுக்கு ஓட்டு போடலாமா இல்ல மோடிக்கு ஓட்டு போடலாமா அப்படின்னு பேசுறத கேட்க முடியும், பார்க்க முடியும். சரிங்க, இப்ப சொல்றத கொஞ்சம் காத நல்லா வச்சு கேளுங்க. இந்த மாதிரி லோ சுகர் பாதிப்பு எவ்ளோ நேரம் இருக்கும் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க.
மெடிக்கல்ல சொல்லணும்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும். அதுக்குள்ள ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா பெட்டர். அதுக்கப்புறம் போற ஒரு நிமிஷமும் எச்சரிக்கை தான். இந்த நேரத்துல என்ன பண்றது அப்படித்தான் உங்க எல்லாருடைய கொஸ்டினாக இருக்கும். ரொம்ப சிம்பிள். டாக்டர் ஏற்கனவே பிரெஸ்கிரைப் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாத்திரை சாப்பிடுங்க, இல்லன்னா சாக்லேட் சாப்பிடுங்க, இல்லன்னா கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுங்க, இல்லன்னா இனிப்பா ஏதாவது சாப்பிடுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள சரியாயிடும். ஆனா அப்புறமா மறக்காம சுகர் லெவல் செக் பண்ணிட்டு அதுக்கான டேப்லெட்டை சாப்பிட்டு தான் நீங்க தூங்கணும். ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் ஓட அடுத்த வீடியோல சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், அப்புறம் முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மிஸ் பண்ணிராதீங்க.